கோவில்பட்டி அருகே மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைத்து தர வலியுறுத்தி பொதுமக்கள் காலி குடங்களுடன் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள இலுப்பையூரணி ஊராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இல்லாததால் கடந்த 3 ஆண்டுகளாக குடிநீர் வழங்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைத்து தர வலியுறுத்தி அப்பகுதி மக்கள் கோவில்பட்டி சாலையில் காலி குடங்களுடன் மறியல் போராட்டம் நடத்தினர்.
எங்களுக்கு தண்ணி டேங்கு 7 டேங்கு இலுப்பூர் பஞ்சாயத்துல சாங்ஷன் ஆச்சு. 6 டேங்கு கெட்டிட்டாங்க. ஒரு டேங்கு மட்டும் எங்க இலுப்பூர் பஞ்சாயத்துக்கு பூர்ணமாகாளி நாங்க 12 மட்டும் கெட்ட மாட்டேங்காங்க. போய் நாங்க யூனியன் ஹவுஸ்ல 2 தடவை 3 தடவை மனு கொடுத்துட்டோம். என்ன ஏதுன்னு கேட்க மாட்டேங்காங்க. கேட்டு தரோம் கேட்டு தரோம்னு கேட்க மாட்டேங்காங்க. கிராம சபை மீட்டிங்குக்கும் போய் நாங்க மனு கொடுத்துட்டோம். அதுவும் கேட்க மாட்டேங்காங்க. கெட்டி தரோம் கெட்டி தரோம்னு யாரோ ஒரு ஆளு மொட்டை பெட்டிஷன் போடுறதுக்காண்டி எங்க பஞ்சாயத்தவே நாங்க 12ஆம் வார்டு எல்லாமே இல்லைன்னு சொல்றாங்க. அப்ப நாங்க 12ஆம் வார்டுல இல்லையா? அப்ப நாங்க ஓட்டு போடலையா?
இதேபோன்று திருப்பூர் மாவட்டம் பல்லடம் சின்னூர் சாலையில் குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் கோரி கிராம மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் பல்லடம் பொள்ளாச்சி சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதனிடையே திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டையை அடுத்த மூக்கனூர் அருகே அல்ராஜ் வட்டம் குடியிருப்பு பகுதியில் மின் கம்பிகள் மிகவும் தாழ்வாக செல்வதால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். கைக்கு எட்டும் தொலைவில் கம்பிகள் உள்ளது குறித்து மின் வாரியத்திற்கு பல முறை புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என அவர்கள் குற்றம் சாட்டினர்.
இங்கே ஒரு 300-400 குடும்பம் இருக்குது. இங்கே இருக்கிற மின் கம்பிகள் வந்து ரொம்ப இறங்க இருக்குது. இபி ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணி சொல்லியும் அவங்க வந்து இங்கே அதுக்கான ஆக்ஷன் எதுவுமே எடுக்கலை. ஐயர் ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணி அவங்களும் அதுக்கான எதுவுமே எடுக்கலை, அதோடைய இது எடுக்கலை, கம்பமும் வைக்கல.
கம்பமும் வீக்கு தான்.
அவங்க வைக்க சொல்லி சொன்னால் அவங்க அதுக்கான ஆக்ஷன் எடுக்கலை. இங்கே இருக்கிற நிறைய இடத்துல கம்பிங்க கீழே இருக்குது. பசங்க விளையாட பயப்படுறாங்க. நாங்கள் பசங்களை உள்ள கூப்பிட்டு கூப்பிட்டு உட்கார வச்சு கீழே பயிர் எடுத்துகிட்டு போனவங்களுக்கு தலையில மாட்டை வந்து கீழே தள்ளிட்டோம். நாங்களே தள்ளி இறக்கி வச்சோம். அந்த அளவுக்கு இருந்தது.
தேட்டரில் ஒரு பையன் போய் சேக அடிச்சு கிளம்புந்தான் இறங்கும் போது தேட்டர்லேருந்து.
ஷாக் அடிச்சிருது. நாங்கள் டிராக்டர் இறக்குறப்ப டிராக்டர் அடிச்சிருச்சுன்னு அவங்களும் தள்ளி விட்டுட்டு இருந்தோம். இந்த மாதிரி எல்லாம் நடக்குது. யாரும் வந்து இதுக்கான ஆக்ஷன் யாருமே எடுக்கல.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே வடக்கு இளையாத்தங்குடி பகுதியில் 7 மாதங்களாக சாலை அமைக்கும் பணி கிடப்பில் போடப்பட்டுள்ளதால் பொதுமக்கள் கடும் அவதியடைந்துள்ளனர். சரளை கற்கள் பரப்பப்பட்டுள்ள பாதையில் ஊர்தி ஓட்டிகள் புழுதி பறக்க பயணிக்க வேண்டிய நிலை உள்ளது. பள்ளிகள் திறக்கப்பட உள்ளதால் சாலை அமைக்கும் பணியை விரைந்து முடிக்க வேண்டுமென கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.